வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நல்லவர்களுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என நடிகர் Rajinikanth தின் சகோதரர் சத்யநாராயணன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் Periyapalayam த்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
அவங்களுக்கு தேர்ந்தெடுத்த மக்கள் அல்ல, மக்கள் கையில இருக்கு. நல்லவருக்கு தேர்ந்தெடுக்கணும். அந்த கட்சி இந்த கட்சி இதெல்லாம் தேவையில்லை. யார் நல்லா வேலை பண்றாங்களோ எந்த கட்சியும் ஆகட்டும் அவங்களை தேர்ந்தெடுக்கணும். மக்கள் கையில இருக்கு. ஆட்சி ஆகட்டும், அரசாங்கம் ஆகட்டும், இந்த லோக்சபா எலெக்ஷன் ஆகட்டும், மக்கள் நல்லவருக்கு தேர்ந்தெடுக்கணும். அதுதான் முக்கியம். மன்றத்தின் தலைவர் அவர் யாருக்கு வேணாலும் அதான் சொல்றேன், நல்லவருக்கு தேர்ந்தெடுக்கணும். அவருக்கு ஓட் போடணும். அவர் நல்ல ஆட்சி வரும், நல்ல வேலை பண்ணுவாங்க, மக்களுக்கு நல்லா இருக்கும். அவங்க வேலையை கிடைக்கும், நல்லா சந்தோஷமா இருப்பாங்க குடும்பம்.